நேற்று சில பேர் நண்பர்கள்தான், பழகியவர்கள்தான், அவர்கள் எழுதினார்கள், முத்தமிழ் பேரறிஞர் என்று பட்டத்தை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. 32 மணி நேரத்திற்கு முன்பு நடந்தது இது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது முத்தமிழ் அறிஞர் கலைஞர், நீ அவரை விட பெரியவர் என்று காட்டுகிறீர்கள். இது என்னப்பா? அப்படி பெற்றிருந்தாலும் கலைஞருக்கே அந்த பட்டத்தை காணிக்கை செய்யக்கூடியவர் வைரமுத்து. அப்படியே இருந்தாலும் தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்ற குறள் வழி வாழ்ந்த இனத்தில் பிறந்தவன் ஆடக்கூடாது என்றார்கள். இது என்ன தெரியுமா? தமிழிசை சங்கம், இந்த மதுரை தமிழிசை சங்கம் அந்த முத்தமிழ் பேரறிஞர் என்ற பட்டத்தை இதுவரைக்கும் 30 பேர்களுக்கு வழங்கி இருக்கிறது. இந்த 30 பேர்களுக்கு வராத எதிர்ப்பு வைரமுத்துவுக்கு இந்த பட்டம் என்கிற போது மட்டும் வருகிறது என்றால், தமிழச்சாதியே நீ அடையாளம் கண்டுகொள், தமிழச்சாதியே நீ புரிந்து கொள், நான் ஒன்றும் என் தமிழாசானை விட உயர்ந்தவன் இல்லை, ஏன் என் தமிழ் ஆசிரியரை விட கூட நான் உயர்ந்தவன் இல்லை. நான் என்னளவில் நான் சுத்த வெறும்பந்த என்கட்ட வேண்டாம் புலவி எறும்பும் தன் கையால் என்சார் என்று அவ்வை சொன்ன வழியில் வாழ்கிறவன். நான் வாட்டில் போயிட்டு இருக்கேன், திரும்பி பார்க்கறது இல்லை. எனக்கு ஒரு பழக்கம் என்ன தெரியுமா? சர்ச்சை வந்தால் வரட்டும், அதற்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்காதே, பதில் சொல்கிற நேரத்தில் ஒரு கவிதை எழுது. இந்த சமூகம் உங்களை சீக்கிரம் முன்னேற விடாது. ஏன் தெரியுமா? இந்த சமூகம் தோற்று போனவர்களின் சமூகம். தோற்று போனவர்களுக்கு மத்தியில் தான் நீங்கள் முன்னேற பார்க்கிறீர்கள். தோற்று போனவர்களின் எண்ணிக்கை 1000, வெற்றி பெறும் எண்ணிக்கை 4ஓ 5ஓ. இந்த 996 பேர் இந்த 4 பேரை மேலே விடுவதற்கு சம்மதிக்க மாட்டார்கள். பல பேருக்கு கவிதை என்பது ஒரு வக்கீல் நோட்டீஸ் வந்தால் போய்விடும். ஒரே ஒரு சர்ச்சையில் அவனை பற்றி புறம் பேசினால் போய்விடும். இந்த சமூக ஊடகங்களில் முதல்ல உன்னுடைய கேரக்டரை அசாசினேட் பண்ணுவான். அதுக்கடுத்து வருமான வரித்துறையிலிருந்து நோட்டீஸ் விடுவான். அடுத்து ஒரு வக்கீல் நோட்டீஸ் விடுவான். இதுக்கு எல்லாத்தையும் நீ தாண்டிட்டியா உன் மனைவியின் ஒழுக்கத்தை சொல்லுவான். அதுக்கடுத்து உன் ஒழுக்கத்தை சொல்லுவான். அதுக்கப்புறம் கல்லூரியில் படிக்கிற மகளை சொல்லுவான், மகனை சொல்லுவான்.
இப்படித்தான் இந்த சமூகம் இருக்கு. தயவு செய்து தமிழச்சாதியே பொறாமையை பொசுக்கிவிடு, நல்லதை நினை, தமிழனை வளரவிடு. ஒரு தமிழன் இன்னொரு தமிழனுக்கு காலை கொடுக்காமல் எப்போது தோளை கொடுக்கிறானோ அன்றுதான் தமிழச்சாதி மேலேறும் என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது தொழிலுக்கு, அரசியலுக்கு, கலைக்கு, வாழ்வியலுக்கு எல்லாவற்றுக்கும் பொருந்தும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இதோ ராஜாச்சர் முத்தையா செட்டியார் அவர்கள் 120வது ஆண்டு விழா. எவ்வளவு தமிழிசைக்கு செய்த குடும்பம். வைரமுத்து வந்து புகழ்வார், தங்கம் தென்னரசு வந்து புகழ்வார், நாளை முதலமைச்சர் புகழ்வார், நீதியரசர்கள் புகழ்வார்கள், துணைவேந்தர்கள் கொண்டாடுவார்கள் என்று தெரிந்து கொண்டா ஒரு மனிதன் தமிழுக்கு தொண்டு செய்கிறான். எத்தனை வேர்கள் நனையும் என்று கணக்கு போட்டு பெய்வது அல்ல மேகம், எத்தனை மடல்கள் அவிழும் என்று எண்ணிக்கொண்டு தோன்றுவதல்ல சூரியன், எத்தனை அல்லிகள் மொட்ட விழும் என்று கணக்கு போட்டுக் கொண்டு உதிப்பதல்ல சந்திரன், எத்தனை பேர்கள் பாராட்டுவார்கள் என்று கருதி கொண்டு செல்பவர் அல்ல வள்ளல், அவனல்ல தொண்டன். எவன் ஒருவன் செய்வது என் கடமை என்கிறானோ அவன்.